வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். சமூக நீதி விடுதிகளின் பராமரிப்பு பணிகளை தாட்கோ நிறுவனமே மேற்கொள்ள கோரி நெல்லைப்பாளையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் நடத்தப்படும் சமூக நீதி விடுதிகளில் பராமரிப்பு பணிகளை தாட்கோ தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும். சமூக நீதி விடுதி பராமரிப்பு மற்றும் கட்டுமான பணிகளை தாட்கோ ஒப்பந்தக்காரர்களை வைத்து தொடர்ந்து செய்திட வேண்டும். தாட்கோ பராமரிப்பு பணிகளை பட்டியலின ஒப்பந்தக்காரர்களுக்கு வழங்காமல் அவர்களின் வாழ்வாதாரத்தை சீரழிக்கக்கூடாது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பாளையில் உள்ள தாட்கோ அலுவலக வளாகத்தில் அம்பேத்கர் மாநில தாட்கோ ஒப்பந்தக்காரர் நலச்சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்திற்கு நெல்லை கோட்ட ஒருங்கிணைப்பாளர் செல்லத்துரை தலைமை வகித்தார். தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாநில குழு உறுப்பினர் கோபாலன், மத்திய மாநில அரசு SC ST ஊதிய நலச்சங்க மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஹரிராம் ஆகியோர் பங்கேற்று கோரிக்கைகளை விளக்கி பேசினார். ஆர்ப்பாட்டத்தில் சங்க நிர்வாகிகள் செல்லம், லாசர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இந்த தாட்கோ அலுவலகத்தில் இன்றைக்கி நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டத்தினுடைய ஒரு முக்கிய நோக்கம் இந்த தாட்கோவை டிஆர்டிஏக்கு ஒப்படைச்சிருக்கிறது. தாட்கோவை அழிப்பதற்கான ஒரு சதி நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த சதியினுடைய முதல் வேலை தான் தாட்கோ பணிகளை டிஆர்டிஏக்கு கொண்டு கொடுக்காங்க. இப்போ எங்கள் ஒப்பந்தக்காரர்கள் கிட்டத்தட்ட ஒரு 600 பேருக்கு மேலே பட்டியலின ஒப்பந்தக்காரர்கள் இங்கே பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த 600 ஒப்பந்தக்காரர்களுக்கு இனிமேல் வேலை கிடையாது. ஏன்னா டிஆர்டிஏக்கு போனால் எந்த வேலையும் நம்ம எடுக்க முடியாது. இப்போ பேக்கேஜ் சிஸ்டம் வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி ரூபா ஒரு இன்வெஸ்ட் பண்ணால் தான் ஒரு ஒர்க் எடுக்க முடியுது. அதுதான் பேக்கேஜ் சிஸ்டம். நம்மகிட்ட வந்து பட்டியலின மக்கள் கான்ட்ராக்டர் வந்து 2 கோடி ரூபா இருக்கிறவங்க யாரும் கிடையாது. இவங்கெல்லாம் இப்போ தான் லேசாக எட்டி பார்த்துருக்காங்க. அலுவலகங்களே இப்போ தான் எட்டி பார்த்துருக்காங்க. தாட்கோ வந்த பிறகு தான் ஒப்பந்தக்காரர்களாக பயஞ்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பதிவு கூட முடியாது. அந்த மாதிரியான ஒரு ஏதோ ஒரு ஆள் ரெண்டு ஆள் இருப்பாங்க. ஒரு மாவட்டத்துக்கு 2 பேர் இருப்பாங்க. இந்த 600 ஒப்பந்தக்காரருடைய வாழ்வாதாரம் இன்று ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கிறது. அதனால் உடனே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தினமும் சமூக நீதியை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இதில் உடனடியாக தலையிட்டு இந்த வேலைகளை டிஆர்டிஏக்கு மாற்றுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோபாலன், தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பினுடைய மாநில குழு உறுப்பினர்.
உங்கள் பேர்?
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.